அனைவருக்கும் வணக்கம். இது என்னை பற்றி, நான் உங்கள் கௌரி முத்துகிருஷ்ணன். ஸோ இந்த மாதம் அடுத்த அஞ்சு கதைகளை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதில் முதல் கதை விழிகளிலே உன் தேடல். விழிகளிலே உன் தேடல் பார்த்தீங்கன்னா இந்த கதை ஆக்சுவலாக பொம்மு நாவல்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களோட சைட்டில் வந்து ஒரு போட்டி கதைக்காக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் எழுதணும் அப்படின்னு நினச்ச கதை. ஸோ அது போக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண டைமு. ஸோ யூடியூப் மூலமாக காதல் சாத்தியமா அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணி ஸோ கொஞ்சம் ஃபேண்டசைஸ் பண்ணி என்ன பண்ணுவோம் அப்படின்னா எழுதுவோம் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக இது ஒரு போட்டி கதைக்கு எழுத போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஃபேண்டசிஸ் நிறையா இருக்கட்டும் அப்படின்னு யோசனை பண்ணி எழுதின கதை இது. ஸோ நிறைய ஃபேண்டசியோடு எழுதின கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னது, ஹீரோ வந்து என்னவா இருப்பார் அப்படின்னா குக்காக இருப்பார். அவர் கேட்குற ஆடியோ சேனல் இருக்கு இல்லையா, அதில் வந்து பேசுகிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா ஹீரோயினாக இருப்பாங்க. ஸோ இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் கூட என்ன இருக்காது அப்படின்னா ரொமான்ஸ் சீன் இருக்காது. எந்த இடத்துலையும் ஹீரோயினும் ஹீரோவும் பேசிக்க மாட்டாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா நேருக்கு நேர் பார்த்து பேசிக்க மாட்டாங்க. எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா மெயிலில் மெயில் இந்த மாதிரி கான்வர்சேஷனாகவே தான் என்ன இருக்கும் அப்படின்னா நடந்துட்டுருக்கும். ஸோ யூடியூப் மூலமாக என்ன வளரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட காதல் என்ன ஆகும் அப்படின்னா வளரும். ஸோ கடைசியில் ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ந்தாங்களா சேரலையா, இந்த ஃபேண்டசி லவ் என்னாச்சு அப்படிங்கிறத என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை. பட் இது வெறும் என்ன அப்படின்னா இந்த ஃபேண்டசி மட்டுமே இந்த கதைக்குள்ள இருக்கா அப்படின்னா இல்லை. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா தங்கச்சி அப்படிங்கிற அந்த விஷயத்தோட பெரிய பாண்டிங் வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியில் இருக்கும். ஸோ எனக்கு ஒரு அண்ணா இருந்தால் எப்படி ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபீல் பண்ணி எழுதுனது இல்லை, நான் அண்ணாவாக இருந்தால் எப்படி இருப்பேன் அப்படின்னு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி பாரியை ரொம்ப ஆசைப்பட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா உருவாக்குன ஒரு கேரக்டர். ஸோ இந்த கதை தான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையே ஃபஸ்ட்டு என்ன இருந்தது அப்படின்னா போட்ட கதை. முதல் முதல்ல நம்ம சேனலில் போட்ட கதையே விழிகளில் உன் தேடல் தான். ஸோ இந்த கதை தான் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கும். இதோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா என்னால் பொம்மை நாவல்ஸில் போய் எழுத முடியல, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போயிடுச்சு. ஸோ நான் ஒரு நாலஞ்சு எபிசோடு எழுதுனதுக்கப்புறம் இந்த கதை என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களோட இதுல இருந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்டாப் ஆகிட்டு ஸோ போட்டியிலிருந்து விலகிட்டு அதுக்கப்புறமா இதை பிரதிலிப்பியில் என்ன பண்ணேன் அப்படின்னா எழுதினேன். ஸோ ரொம்பவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எழுதின காலத்தில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கதை இது. இந்த அண்ணா அண்ணா தங்கச்சி பாண்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப என்னென்னா பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதில் இன்னொரு பக்கம் என்னென்னா, நான் முடிவுரையிலேயே சொல்லியிருந்திருப்பேன், எல்லாத்தோட காதலும் என்னென்னா, அதாவது ஆன்லைனில் இதாகிற காதல் வந்து என்ன அப்படின்னா யாருக்குமே என்ன ஆகாது அப்படின்னா சக்ஸஸ் ஆகாது. அவ்வளோ சீக்கிரமாக என்ன ஆகாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரூ லவ்வெல்லாம் என்னென்ன இருக்காது. இது வந்து ஒரு ஃபேண்டசிக்காக எழுதின கதை. ஸோ இதை இந்த கதையை என்ன அப்படின்னா முன்னுதாரணமாக எடுத்துட்டு ஆன்லைன் லவ் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சாரி, அது வந்து என்னோட இது கிடையாது. ஸோ யாராவது ஒருத்தர் லக்கியாக இருப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு லக்கியான கேரக்டர் தான் என்ன அப்படின்னா பாரி அப்படின்னு தான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா இந்த கதையில காட்டியிருந்திருப்பேன். அதுக்கடுத்த கதை நிறைவென்பது நீ. நிறைவென்பது நீ கதை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்பவே என்ன அப்படின்னா க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கதையில இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாருமே உயிரோடு இருக்காங்க, ரெண்டே ரெண்டு பேர்த்த தவிர. அது வந்து அர்ஜுன், இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா நிலா. ஸோ இன்னும் இந்த கதை வந்து என்ன வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரல. இந்த கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு உண்மையான கதை, அருவி அப்படிங்கிறவங்களோட உண்மையான கதை. அந்த பெண் சந்தித்த எல்லா விஷயங்களுமே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையில இருக்கும். இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு நடக்குமா, இது வந்து என்ன அப்படின்னா நீங்கள் சொல்கிறது என்ன பண்ணவே முடியல அப்படின்னா நம்பவே முடியல அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவம் வந்திருக்கு, பாதியிலேயே கதையை படிக்காமல் விட்டுட்டு போயிருக்காங்க. நிறைய கான்ட்ரவர்சிஸ் நடந்த ஸ்டோரி எனக்கு. நாயகனுக்கு அப்புறம் நான் அதிகமான நெகட்டிவ் கமெண்ட் வாங்கின ஸ்டோரி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைவென்பது நீ தான். ஸோ அதோட முதல் பாகமும் சரி ரெண்டாவது பாகத்துக்கும் சரி ரொம்பவே என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய திட்டு வாங்கினேன். பட் இந்த கதையை சொல்லியே ஆகணும்னு நாங்கள் நினச்சதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ மறுமணத்துக்கு பின்னாடி இருக்கிற சவால்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதும், இன்னொரு விஷயம் தான் நேசித்த ஒருத்தராகவே இருந்தாலும் நம்மளால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா சில விஷயங்களை தடுக்கவே முடியாது. அதாவது இதை எப்படி சொல்றது அப்படின்னு சொல்றதுன்னா, நம்மளுக்கு அவங்கள நல்லா தெரியும், நாம அவங்கள ரொம்ப நேசிக்கிறோம், அவங்க நம்மளை மீறி எந்த விஷயத்தையும் செஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம்ல. அப்படியெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம், இந்த மனுஷங்க எப்படி வேணாலும் மாறுவாங்க, இந்த மனசு எப்படி வேணாலும் மாறும் அப்படிங்கிறத சொல்ற கதை இது. ஸோ இந்த கதை யாருக்கு நிறைவு, யார் யாரோட நிறையா மாறினாங்க அப்படின்னு என்ன பண்ணுங்க அப்படின்னா கூடி சீக்கிரமே சேனல்ல என்ன வரும் அப்படின்னா ஆடியோ நாவலாக வரும். அப்போ கேட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா சொல்லுங்க. இல்லை இந்த கதையை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அமேசானில் இருக்குது, அமேசானில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கதையை வாசிக்கலாம்.
அடுத்து மாண்புமிகு மாமியார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கதை. நான் மாமியாராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு என்ன ஒன்று தான் ஃபீல் பண்ணி எழுதின கேரக்டர். ஆக்சுவலாக எழில் யோசிக்கிற விஷயங்களெல்லாம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்னோட மாமியார்லேருந்து சுற்றி இருக்கிற எல்லா மாமியார்கள்கிட்ட இருந்தும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களும், அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது. ஸோ நம்ம யோசிப்போம்ல, ஏன் இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு, இந்த மாமியார் மருமக பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஒரு ஆள் அப்படின்னு இருந்தால் அது யாராக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மாமியார் தான். ஏன்னா மாமியார் ஏற்கனவே மருமகளாக இருந்து என்ன இருக்காங்கன்னா மாமியாராக இருக்காங்க. அந்த வீட்டில் ஆண்கள் மட்டுமே இருக்காங்க, பெண்ணே கிடையாது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு பொண்ணு புதுசாக வரும்போது, மருமகளாக ஒருத்தி உள்ள வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த மருமகளுக்கு கைடன்ஸாவோ இல்லை என்ன சொல்கிறது அம்மாவாவோ இருந்து வழி நடத்த வேண்டியது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாமியாராக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் எல்லா விஷயமும் சொல்லி கொடுக்கணும். ரொம்ப முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மருமகளுக்கு அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவுமே புதுசான இடம் வேற. ஸோ என்ன செய்யறது எப்படி இருக்கிறது அப்படின்னு முழிக்கிற அந்த மருமகளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதே யார் தான் அப்படின்னா மாமியார் தான். ஸோ மாமியார் சொல்லி தான் மருமகள் எல்லா விஷயமுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ சொல்லி கொடுக்குற மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்க சரியாக அந்த விஷயத்த சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது கன்வே ஆகிறதுமே என்ன ஆகும் அப்படின்னா சரியாக கன்வே ஆகும். அதே நேரம் மாமியார் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இனி மாமியாருக்கு அடுத்து அந்த குடும்பத்தை வழி நடத்த போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். ஸோ அவங்க தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்த எங்கெல்லாம் எந்த எந்த சாமி நம்மளுக்கு குலதெய்வ சாமி, நம்ம எங்கெல்லாம் போகணும் எங்கெல்லாம் வரணும், யாரெல்லாம் என்னென்னா நம்மளுக்கு முக்கியமான ஆளுங்க, யார் நம்மளோட குடும்பத்தில் முக்கியம் இல்லாத ஆளுங்க, யாருக்கெல்லாம் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம், யாருக்கெல்லாம் நம்ம நன்றி கடன் படலை, சின்ன சின்ன விஷயங்களும் என்ன சொல்றது, வீட்டில் இந்த கடையில தான் நாங்கள் அரிசி வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடையில தான் போய் என்ன பண்ணணும்னா அரிசி வாங்கணும். ஏன்னா அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு அதுதான் என்ன ஆகும் அப்படின்னா செட் ஆகும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்களை பாரம்பரியமாக என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா செஞ்சுட்டே இருப்பாங்க அந்த வீட்டில். அந்த விஷயத்த மறுபடியும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிற மருமகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கடத்தணும். அது மூலமாக தன்னோட சந்த சந்ததிகளுக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த கடத்தணும் அப்படிங்கிறது என்னன்னா மாமியாரோட பெரிய ரோலே இந்த இடத்துல. ஸோ அவங்க அதை சொல்லும் போது என்ன பண்ணுறாங்கன்னா கூட குறைய என்ன ஆயிடுது அப்படின்னா நம்மளுக்கு சங்கடமும் சேர்ந்து வந்துடுது. அதுதான் என்ன அப்படின்னா எங்கள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றது. ஸோ நீங்கள் சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கணுமா அப்படின்னு மருமக கேட்கறதும், நான் சொன்னதையே அவ கேட்க மாட்டேங்கிறாப்பா அப்படின்னு சொல்லி என்ன சொல்றது அப்படின்னா மாமியார் சொல்றதும் இந்த இடத்துல தான். ஸோ அவங்க ஏன் சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டு தடவை யோசனை பண்ணோம் அப்படின்னாலே இந்த மாமியார் மருமக சண்டை என்னன்னா வரவே வராது. ஸோ மாண்புமிகு மாமியார்ல எழில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மூணு மருமகளையுமே ரொம்ப ரொம்ப என்ன நடத்தியிருப்பாங்க அப்படின்னா நல்லா நடத்தியிருப்பாங்க. ஸோ அதுதான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதையோட மெயின் தீமே, ஒரு மாமியார் எப்படி மருமகளை நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான கைடாகவே என்னன்னு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இந்த கதையை யூஸ் பண்ணலாம்.
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மட்டுமே பெண்கள் என்ன அப்படின்னா லிட்டில் பிரின்சஸாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மாமியாருக்குமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மருமக தான் லிட்டில் பிரின்சஸ் அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணுறது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு மாமியார். அடுத்து மித்ரசாரா. மித்ரசாரா வந்து எழுத ஆரம்பிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட ஒரிஜினல் உண்மையான ஸ்டோரி கிட்ட, அதாவது இதில் இருக்கிற மித்ரன் சாரா அப்படிங்கிற ரெண்டு பேர்த்தோட கதையுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையான கதை. இந்த உண்மையான கதையில சில விஷயங்களை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆட் ஆன் பண்ணி நாவலை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கிரியேட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெண்டாவது கல்யாணம், இதுவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பற்றின ஸ்டோரி. பட் இந்த செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிற விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் எல்லாருக்குமே பாசிபிள் கிடையாது. எவ்வளவு மைண்ட் பிளாக்ஸை தாண்டி வரணும் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையோட மெயின் இது. அதுவும் செக்ஷுவலாக என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னா ஹார்ம் ஆயிருப்பாங்க. அந்த விஷயங்களை இவங்க ரெண்டு பேரும் எப்படி தாண்டி வந்தாங்க அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா மித்ரசாராவோட கதையே. என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப என்ன அப்படின்னா உணர்ச்சி பூர்வமாக சிறப்பாக தான் இந்த கதையை எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த கதை நம்மளோட சேனலில் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ நாவலாக இருக்குது. மாண்புமிகு மாமியாரும் இருக்குது, மித்ரசாராவுமே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ நாவலாக நம்மளோட சேனலில் இருக்குது. கேட்டு பார்த்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்த கதை அன்பின் மிகை. அன்பின் மிகை அன்பின் மிகை வந்து ஒரு நாலு குட்டி கதை. அந்த நாலு கதையுமே சொல்ற ஒரே மெயின் தீம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்பின் மிகை. அதாவது ஒருத்தர் மேல நமக்கு மிகையான அன்பு இருந்துச்சு அப்படின்னா நாம் அவங்களுக்காக என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத என்னன்னு பார்த்தீங்கன்னா கதை. ஸோ இதில் நாலு பேர் என்னன்னா நாலு வித்தியாசமான மனிதர்கள், நாலு வித்தியாசமான கதைக்களம். அப்படித்தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா போகும். நாலு களமுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் நாலு கள களமுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சிருக்கிறது எதை தான் அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய காதலையும் தன்னோட என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்பையும் தான். நாம் ஒருத்தருக்கு அன்பு செய்ய முடியும் அப்படின்னா அவங்க மேலே நம்ம ஒரு அதிகமான அன்பு வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த அன்பு எப்படி வெளிப்படும் அப்படிங்கிறதான் இந்த கதையோட இதே. ஸோ இந்த கதையுமே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆடியோவாக இருக்குது. அதுவும் என்னோட குரல்லையே இந்த கதை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆடியோவில் இருக்குது. கடகடன்னு பேசுனதுனால அஞ்சு கதையை பற்றி என்ன அப்படின்னா சீக்கிரமாக பேசிக்கிட்ட மாதிரி என்ன அப்படின்னா இருக்குது. அடுத்து நான் அவன் இல்லை, விஸ்வதா விஸ்வபாலா, நிறைவென்பது நீயுடைய இரண்டாவது பாகம். இரண்டாவது பாகம் எப்படி உருவாச்சு, எப்படி எழுதுனேன் அப்படிங்கிறத பற்றி என்ன அப்படின்னா சொல்கிறேன். அடுத்து என்னுயிர் துணையே, அதுக்கடுத்து எண்ணிலா வந்ததே. ஸோ இந்த அஞ்சு கதைகளை பற்றி என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்த என்னை பற்றியில என்ன பண்ணுவோம் அப்படின்னா பேசுவோம். அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு இன்னைக்கு கல்யாண நாள். கல்யாணமாகி பத்து வருஷம் ஆச்சு. லைஃப்பில் எனக்கு கிடைச்ச பெரிய பிளஸ்ஸிங் அப்படின்னா அது முத்துகிருஷ்ணன் மட்டும்தான். ஸோ அதுக்காக என்ன சொல்லணும் அப்படின்னா கடவுளுக்கு நான் நிறையா நன்றிகள் சொல்லணும். உங்களால் முடியும் அப்படின்னா எனக்கு வாழ்த்துக்களை என்ன பண்ணுங்க அப்படின்னா அனுப்பி வைங்க.
இந்த மாதம் என்னை பற்றி நிறைவு பெற்றது. அடுத்த மாதம் என்னை பற்றியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா பேசலாம். அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் உங்கள் கௌரி முத்துகிருஷ்ணன். நன்றி.